ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறோம்மா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், நீங்க இல்லாம அஞ்சு பேர், கூட பிறந்தவங்க மூணு பேர், தாய் தந்தை ரெண்டு பேர், அஞ்சு பேர் இருக்காங்க.
ம்.
இருக்காங்களா?
ம்.
அதுல ஒருத்தர் நிம்மதி இல்லாம இருக்காங்க வாழ்க்கையில. நிம்மதியா இருக்காங்களா?
ம்.
ஆக மொத்தத்துல உனக்கு வந்து தாய் தந்தை வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, பட்டீங்களா?
ஆமா.
கரெக்டா சொல்லுமா.
ஆமாங்க.
அதாவது வந்து போனா உங்க வீட்டுக்காருக்கு அயல்நாட்டு யோகம் கொடுத்தான். முதல்ல வந்து சிங்கப்பூர் யோகம் கொடுத்தான், நல்லா இருந்தாரு.
ம்.
நான் தான் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். உங்க வீட்டுக்கார் சிங்கப்பூர் போற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன் சொன்னாரா?
ஆ சொன்னாரு.
நான் பரிகாரம் பண்ணி கொடுத்து சிங்கப்பூர் போயிட்டா போயிட்டாரா?
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணு. முதல்ல பெண்ணு போறது, இப்போ ஒரு ஆண் இருக்கு, இருக்கா?
ம். ம்.
சொல்லுமா.
இருக்காங்க.
முதல்ல குழந்தை பாக்கி லேட்டா தான் போறது முதல் குழந்தைய.
ஆமா. லேட்டா தான் இருந்துச்சு.
எத்தனை வருஷம் கல்யாணம்? எத்தனை வருஷம் பொறுத்து பிறந்தது?
எட்டு வருஷம் கழிச்சு ஒன்பதாவது வருஷம் தான் பாப்பா பொறந்துச்சு.
நான் தான் பரிகாரம் பண்ணி கொடுத்த சொன்னாரா?
ஆ.
அதாவது முதல்ல உங்க வீட்டுக்காருக்கு சிங்கப்பூர் போற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன், சிங்கப்பூர் போயிட்டாரு.
ம். ம்.
அதே போன்று உங்களுக்கு குழந்தை பாக்கி எட்டு வருஷமா குழந்தை பாக்கியில் நான் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். முதல்ல குழந்தை பெண் குழந்தை பிறந்து பிறந்ததா?
ஆ பொறந்துச்சு.
சொன்னாரா வீட்டுக்கார சொன்னாரா?
ஆ சொன்னாரு.
ரெண்டாவது ஆண் குழந்தை தான் பிறக்குன்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி பிறந்தது பிறந்ததா?
ஆ பொறந்துச்சுங்க.
இப்போ வந்து அயல்நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு, பிரான்ஸ் நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னு சொன்னேன். அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுக்கு போயிட்டா போயிட்டாரா?
ம். போயிட்டாரு.
அங்க வந்து ஒரு சிக்கலா தான் இருக்குன்னு சொன்னேன். நீ சிங்கப்பூர்லயே இருந்துக்கலாமா, நல்ல சம்பளம், ஏன்பா பிரான்ஸ் போகணும்னு சொன்னேன்.
ஆ.
எனக்கு பிடிவாதமா எனக்கு பரிகாரம் பண்ணி கொடு, நான் பிரான்ஸ் போகணும்னு சொன்னார். சொன்னாரா?
சொன்னாரு. அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு இன்னும்.
இன்னும் அதான் சொல்லிக்கிறார். நான் வானாம்பா சிங்கப்பூர் பழைய இடத்துக்கு சிங்கப்பூர் போப்பா, நான் சொன்ன பரிகாரம் மூலியமா நான் அறிவு பற்றி கூட சிங்கப்பூர் போப்பான்னு சொன்னேன். கேட்காம பிரான்ஸுக்கு போயிட்டார்.
ம்.
போயிட்டாரா?
ஆ போயிட்டாருங்க.
நான் வானான்னு சொன்னேன். பிடிவாதமா என்னை அடிச்சுதான் அவனை பரிகாரம் பண்ணுன்னு சொன்னாரு.
ம். ம், ம்.
நானும் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். கொடுத்தனா?
ம். குடுத்தீங்க.
சொல்லுமா, வாயத்திறந்து பேசுமா.
குடுத்தீங்க.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாமா?
ஆமாங்க.
இந்த சாதாரண நிலையிலிருந்து இனி நல்ல யோகமான நிலை உருவாக்கி கொடுத்தேன். கொடுத்துட்டான்.
ஆமா குடுத்துருக்கீங்க.
இப்போ வந்து உங்க குழந்தைக்கு பேர் மாத்தி கொடுக்கணும்.
ஆமாங்க.
பையனுக்கு பேர் நல்ல பேரா வரணும்.
ஆமா நல்ல பேரா வைக்கணும் அவனுக்கு.
என்ன நட்சத்திரம் பையன்?
மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம். ஆண் மூல அரசாலும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆண் மூல அரசாலுட்டுவாங்க. அதாவது தாய் தந்தை வீட்டுல கஷ்டப்பட்டாலும் கணவன் வீட்டுல மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, இருக்கீங்களா?
ம். ஆமாமா.
அதை சொல்லுமா. தாய் வீட்டோட நீங்க நல்லா இருக்கிறீங்க, செல்வாக்காகிறீங்க. உங்க கூட பிறந்தவங்களே நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, நல்ல மதிப்பு மரியாதை. ஆனா இருந்தாலும் அயல்நாட்டு யோகத்தால இன்னும் மேலும் மேலும் அதிர்ஷ்டம் அடையும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா.
அதே நேரத்துல வந்து பெத்தவங்க குடும்பம் குடும்பம் அவங்களுக்காக தான் பாடுபட்டார். எல்லாத்தையும் இழந்துட்டார். இழந்துட்டாரா?
ஆமா. எல்லாத்தையும் இழந்து தான் நிக்கிறாங்க இப்ப.
உங்க பேச்சை கேட்கல, நீ பொறாமையில சொல்றேன்னு நினைச்சுக்கினாரு.
ம்ஹ்ம்.
ஆக மொத்தத்துல நமக்குன்னு குடும்பங்குதுங்க, நமக்குன்னு பசங்குதுங்க, நமக்கு பாத்துங்க சேர்த்து வைங்கன்னு சொன்ன கேட்கல.
ம்ஹ்ம். அத பத்திலாம் யோசனையே கிடையாது.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாமா?
ஆமாங்க.
ஆனா இப்ப வருத்தப்படுறாரு.
ஆமா. இப்ப ப பசங்க வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் சேர்த்து வைக்கல, பணம் காசு இல்லன்னு வருத்தப்படுறாரு ரொம்ப.
சம் ஆஹ் வருத்தப்படுறாரு. அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஜோசியம் பார்த்து சொன்னேன், இது மாதிரி வரும், உனக்குன்னு குடும்பம் இருக்கும், உனக்கு குடும்பம் இருக்கும், உனக்கு சேர்த்து வச்சுக்கப்பா, வீண் விரயம் பண்ணாத, அனாவசிய செலவு பண்ணாதன்னு சொன்னேன்.
ம்.
அனாவசிய செலவு எல்லாம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டாரா?
ஆமாங்க.
இப்ப வருத்தப்படுறாரு.
ஆமா.
இவன் நமக்குன்னு ஒரு ஆண் ஒன்று பிறந்துச்சு, பெண் ஒன்று பிறந்துச்சு, அது எதிர்காலம் எப்படி ஆகும், நம்மள மாதிரி குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு யோசனை பண்றாரு. பண்றாரா?
ஆமா. பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதே மாதிரி நான் நடிகர் ஆர்யாவுக்கு நான் தான் பேர் மாத்தி கொடுத்தேன்.
ஆ, ஆ.
அவர் ஷம்ஷத், அவர் சாதாரண ஒரு மாடலிங் துறை இருந்தார் ஆர்யா.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அவர் ஒரு விமான பணிப்பெண் கூட இட்டு வந்தார். அது ஒரு பிரச்சனை, அதையும் நான் விலக்கி கொடுத்தேன்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறமா என்ன செய்ய பேர் மாத்தி கொடுனார் ஆர்யா. இன்னொரு ஏ ஆர்யா, ஆர்யா ஒரு ஏ போட்டு இன்னைக்கு நடிகர் ஆர்யா, அவர் மனைவியும் நடிகை, இன்னைக்கு வந்து அவரும் நடிப்பு துறை மாடலிங் துறையில இன்னைக்கு ஓஹோனுங்கிறார்.
ம். ஆமா. ஆ, ஆ.
சாதாரண இருந்தாரு. எனக்கு டெய்லி வந்துருவாங்க என்கிட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கு ஆர்யா, நடிகர் ஆர்யா.
ஆ, ஆ.
இன்னைக்கு வந்து பிரபலிய நடிகர் ஆயிட்டார். அதே மாதிரி உங்க வீட்டுக்காருக்கும் சாதாரண நிலை இருந்தார். இன்னைக்கு அயர்லாந்து போற, சிங்கப்பூர், இன்னைக்கு பிரான்ஸ் போற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்துட்டேன் கொடுத்துட்டான்.
ம், ம். குடுத்துருக்கீங்க.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம் எட்டு வருஷமா எல்லாம் குழந்தை பாக்கியம் நான் பரிகாரம் பண்ணி புத்திர பாக்கியம் உருவாக்கி கொடுத்துட்டேன் கொடுத்துட்டான்.
ம். குடுத்துருக்கீங்க.
ஆண் வாரிசு பெண் வாரிசு ரெண்டு உருவாயிடுச்சு. உருவாயிச்சா?
ம். ஆமா.
எங்க வீட்டுக்காருக்கு பரிகாரம் பண்ணி கொடுத்த மாதிரி என் பையனுக்கும் நல்ல பெயர் வச்சு கொடுன்னு கேக்குறீங்க.
ஆமா. அப்படிதான் கேட்கிறேன்.
அம்மா அதுதான் கேட்க வந்துக்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
நாங்க உங்களால நன்மை அடைஞ்ச உண்மை, உண்மையா பொய்யா?
ஆமா. ஆமாங்க.
என்னால அடைஞ்ச நன்மை என் பையனுக்கும் அடையணும் கேக்குறீங்க இல்லையா?
ஆமா. நல்லா இருக்கணும் அவனும்.
உங்க பையன் எதிர்காலம் சிறப்படையணும், அவன் லைஃப் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
ம். ஆமா. நீங்க வைக்கிற பேருக்கு அவன் நல்லபடியா வரணும்.
ஆமா, நான் என் பேர் என் பையனுக்கு பேர் வச்சு கொடுத்தேன். என் பசங்களாம்
ம்.
ஆயிரக்கணக்கான பேர் பேர் வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு எல்லாமே கோட்டீஸ்வரன், வண்டி வாகனம் காரு பங்களா.
ம், ம்.
உதாரணம் சொல்ல போனா நல்லா கேட்டுக்குமா, என் பையனுக்கு என் பசங்களாம் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம். சொல்லுங்க.
இன்னைக்கு என் பையன் வந்து டாக்டர் எம்பிபிஎஸ் எம்டி
ம், ம்.
ருத்ர இஷாந்த் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம்.
இன்னொரு பையனுக்கு ராஜ நந்திவர்ம சிவான் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து போனா உலகத்தை உலகத்திலேயே மதிக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய பதவியில் இருக்கிறான். உலகத்திலேயே மதிக்கக்கூடிய ஒரு பதவி எது தெரியுமா?
ம்.
ஆ தெரியாது உங்களுக்கு. அண்ணா சொல்லக்கூடாது, சட்ட ரீதியா சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
என் பையன் பெரிய பதவி இருக்கிறான்.
ஒரு அட்வொகேட்டா இருந்தவன் இன்னைக்கு பெரிய பதவி வைக்கிறான் என் பையன். காரணம், நான் பெயர் மாத்தி வச்சு கொடுத்தோம்னா ராஜ நந்தி வர்ம சிவான் பேர் மாத்தி கொடுத்தேன். என் பையனுக்கு பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம். ம்.
இன்னைக்கு கூட்டி எல்லாம் வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு பிரமாதமா இருக்கான். அதே மாதிரி நடிகர் ஆர்யா நான் தான் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம்.
இன்னைக்கு சிறந்த நடிகர் இருக்கார்.
ம், ம்.
அதே மாதிரி குத்து ரம்யா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது முன்னாள் எம்பி, காங்கிரஸ் எம்பி, நான் தான் ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி கொடுத்து இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கிறாங்க.
ம், ம்.
வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் எனக்கு வந்து ஒரு வாட்டி வந்து பார்த்தார்.
ம்.
அதான் வசந்த் விகார்ல அவருக்கு நான் பரிகாரம் பண்ணி அவருக்கு இது மாதிரி நான் தனி கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்லி வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் நல்லா இருக்கார், எம்எல்ஏ இருக்கார்.
ம். ம், ம்.
ஆனா வந்து ஒரு வாட்டி ஃபோன் பண்ணா ஐயா யாருக்கும் தெரியல அப்படின்றார். அவ்வளவு விசுவாசி அவரு, உங்களை தெரியல அப்படின்ட்டார்.
<laughs> ம்.
எவ்வளவு விசுவாசியா இருப்பார் பாருங்க, மக்கள் மத்தியில எப்படி விசுவாசியா இருப்பார் பாருங்க அவருக்கு.
அதான், அதான்.
அது பேர், அதாவது எனக்கு தெரியல அவருக்கு. என்னங்க ஐயா வசந்த் விகார் இருந்து வந்தீங்க, உங்களுக்கு நான் ஜோசியம் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு உங்களை தெரியலங்க அப்படின்ட்டார்.
ஆ பேர் வச்சு ம். ம், ம்.
அப்படியா அப்படின்ட்டார். உலகம் அப்படி இப்படி மக்களுக்கு இவர் எப்படி சேவை செய்வார் பாருங்க,
<laughs> ஆமாமா.
அவ்வளவு விசுவாசமானவர். அதனால அதாவது கடந்து வந்த பாதையை எல்லாரும் திரும்பி பார்க்கணும்.
ஆமா.
அதான் மனித வாழ்க்கை. அதே மாதிரி வாழ்க்கையில வந்து போனா அதே மாதிரி உங்க பையனுடைய எதிர்காலம் சிறப்படையணும் இல்லையம்மா?
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க.
உங்க பையன் எதிர்காலம் சிறப்படையணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நாலு பேர் சத்தா மதிப்பா மரியாதை வாழ்ந்து காட்டணும் இல்லையா?
ஆமா.
சாதாரண நிலை இந்த குடும்பம் நீங்க ஓஹோன்னு நல்ல சிறப்பான நிலைமை உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ம்.
ரெண்டு முறை சிங்கப்பூர் இன்னைக்கு வந்து இதுக்கு போற மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்.
அதே மாதிரி இப்போ என் பையனும் அதே மாதிரி திகழணும், என் பையன் எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமா. நல்லா இருக்கணும்.
அதுதான் கேட்க வந்துக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அவன் பேர் மூல நட்சத்திரம் இல்லையா?
ஆ.
நான் பேர் மாத்தி கொடுக்குறேன். அவன் வாழ்க்கை எப்படி இருக்குது பாருங்க.
ஆ குடுங்க.
அப்புறமா அவன் வாழ்க்கையில மிக பிரமாதமா எதிர்காலத்தை உருவாக்கி தரேன்.
ம். ம். சரிங்க.
நான் பெயர் மாத்திட்டு கூப்பிடுறேன் உங்களுக்கு.
ஆ சரி கூப்பிடுங்க.
நன்றி, வணக்கம்மா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, Nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.